திருப்பூர் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் மத்திய அரசின் சாதனைகளை விளக்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருப்பூர் வடக்கு ஒன்றியம் மேற்குப்பதி ஊராட்சியில் உள்ள ஆதிதிராவிட நல காலனியில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் முருகானந்தம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அங்கு அங்குள்ள வீடுகளுக்கு சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கியும் மத்திய அரசின் சாதனைகளை எடுத்து கூறியும் ஆதரவு கேட்டார். தொடர்ந்து அங்குள்ள பெண்கள், சிறுவர்களுடன் கலந்துரையாடி இனிப்பு வழங்கி மகிழ்ந்தார். மேலும் சிறப்பாக பணியாற்றும் பாஜக நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தியும் கௌரவப்படுத்தினார்.
தாமரை சின்னத்துக்கு போடுங்க, சரிங்களா? ஆதரவு கொடுங்க. தாமரை சின்னம் தெரியும் இல்லைங்க? ஆமாங்க. சரிங்க, சந்தோஷம். குழந்தைகளெல்லாம் விளையாடுற குழந்தைகளை கூப்பிட்டு நீங்க வந்து
அவங்க தான் ஆர்வமா இருக்கிறாங்க.
Very good.
நல்லா படிக்கணும் சரியா? எத்தனை படிக்கிற?
லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி, கரெக்டுங்களா? நேர்மையான ஒரு ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி. பிரதமருக்கான தேர்தல், கவுன்சிலர் தேர்தல் கிடையாது. பிரதமருக்கு அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால அதெல்லாம் எடுத்து சொல்லணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.